One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொதுவாக வந்து தாராபலன் குறித்து நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வருடத்துக்கு முன்னாடியே ஒரு நிகழ்ச்சியை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்குங்கிறதுனால அதை பற்றி மீண்டும் இன்னொரு தடவை சொல்வதற்கு நமக்கு ஒரு இதை ஒரு காலமாக பயன்படுத்திக்கிறோம். தாராபலன் வதை பலன் அப்படின்னா என்ன? பொதுவாக வந்து தாரா அப்படின்னாலே நட்சத்திரம் தான். தாரா பலம் அப்படின்னா நட்சத்திரத்தோட பலம், அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வதை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு வந்து பத்து நண்பர்கள் இருந்தால் அஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அஞ்சு பேர் அப்பப்போ எப்போவாவது ஒரு பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. சில பேர் வந்து நட்புகளை தாண்டி நம்மளோட செயல்களுக்கு எதிர்ப்பாகவும் இருப்பாங்க இல்லையா? அப்போ யாரை எதுக்கு பயன்படுத்திக்கிறது, எப்போ யாரை அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம நமக்குள்ள வாழ்க்கையில் ஒரு கணக்கு போடுறோம்ல. அதே போல் நாம் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் நம்ம நட்சத்திரத்துக்கு நட்பான நட்சத்திர நாட்கள் சில நாட்கள் வரும். அதே போல் நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அது வீண் அலைச்சலையும் நெகட்டிவாகவும் தன்மையாகவும் மாறக்கூடிய சில நட்சத்திரங்களும் இருக்கும். இதை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த தாராபலன் நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கம். இப்போ மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இதில் வந்து அஸ்வினி, மகம், மூலம் இதெல்லாம் கேதுவோட நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்தது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது சூரியனுடைய நட்சத்திரம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இது சந்திரனுடைய நட்சத்திரம். மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இது செவ்வாயோட நட்சத்திரம். அடுத்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணும் ராகுவோட நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது மூணும் குருவோடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இது மூணும் சனியோட நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது மூணும் புதனுடைய நட்சத்திரம். இப்போ இதை மூணும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த நட்சத்திர வரிசையில் பிறந்திருக்கீங்கன்னு பார்த்துட்டு, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், அதாவது அந்த சூரியனுக்குரிய நட்சத்திரங்கள் மூணும் jenma tharai அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அவ்வளோதான். உங்கள் நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது ஜென்மம் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் வந்து கார்த்திகை அப்படின்னீங்கன்னா உத்திரம் வந்து அதே சூரியனுடைய நட்சத்திரம், அது உங்களுக்கு ஒரு jenma tharai. அதுக்கப்புறம் உத்திராடம்ங்கிறதும் அதுவும் சூரியனோட நட்சத்திரங்கிறதுனால அது ஒரு jenma tharai. அதாவது என்ன சொல்லுவாங்க, முதல் நட்சத்திரம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஜென்மம் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அடுத்து வரக்கூடிய சூரிய நட்சத்திரம் வந்து அணுஜென்மம்பாங்க. மூணாவது வரக்கூடிய சூரியனோட நட்சத்திரத்தை திரிஜென்மம்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஜென்ம நட்சத்திரங்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் பலன் தராது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதே போல தான் ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நட்சத்திரம், உங்கள் நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், ஒன்பதாவது நட்சத்திரம், இந்த நட்சத்திர வரிசையெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பிரிச்சிருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு அஞ்சு ஏழாவது வரிசையில் வரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு நல்லது செய்யாது அப்படிங்கிறத எடுத்துப்பாங்க. இது வந்து நம்ம பழைய பட்டியலை பார்த்தீங்கனாலே, நட்சத்திர பட்டியலை பார்த்தாலே நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தாராபலனை எதுக்கு பயன்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்கக்கூடிய திசை புத்தி இதெல்லாம் நல்லா இல்லாட்டியும், அடுத்தது கோச்சார ரீதியாக குரு சனி எல்லாம் நல்ல நிலையில் இல்லாத காலத்துலேயும் ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம தொடங்கணும். அப்போ எந்த காரியத்துக்கு தொடங்குறது அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்து தொடங்கலாம். அதுக்கு தான் இந்த நட்சத்திர வரிசையை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுடைய நட்சத்திரம் உங்களுக்கு ஜென்மதாரைனா உங்கள் நட்சத்திரம் அந்த மற்ற இரண்டு நட்சத்திரங்கள் இருக்குல்ல, அனுஜென்மம் திரிஜென்மம் அப்படிங்கிற நட்சத்திரம், இப்போ மூணையும் சேர்க்கும்போது அது வந்து உங்களுக்கு jenma tharai. அடுத்தது ரெண்டாவது நட்சத்திர வரிசை இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணுறாங்க, sambathu tharai அப்படிங்கிறாங்க. சம்பத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, குபேர சம்பத்து அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டாவது நட்சத்திர வரிசைகள் எல்லாமே உங்களுக்கு வருவாயை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டாவது நட்சத்திர வரிசையை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எளிமையான நம்ம ஜோதிடத்தோட அடிப்படை விஷயங்களில் ஒன்று. அடுத்தது மூன்றாவது நட்சத்திர வரிசை அப்படின்னு பார்க்கும்போது அதை vibathu tharai அப்படிங்கிறாங்க. vibathu tharai அப்படின்னு சொல்லும்போதே அதை நம்ம பெருசாக கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய நட்சத்திர வரிசைக்கு மூன்றாவது நட்சத்திர வரிசை என்னவோ அந்த நட்சத்திரங்களில் ஒரு நல்ல காரியத்தை தொடங்குனீங்கன்னா நல்லதாக நடக்காது. குறிப்பாக வந்து பயணம் மேற்கொள்கிறதெல்லாம் கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கணும். ஏன்னா அது விபத்து தாரைன்னு வர்றதுனால பயணங்கள் வந்து அந்த நட்சத்திர தாரைகளில் செஞ்சிங்கன்னா விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால அந்த மூணாவது நட்சத்திர வரிசை பயன் தராத வரிசை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து உங்களோட நட்சத்திர வரிசைக்கு நாலாவது நட்சத்திர வரிசை shema tharai அப்படின்னு பேர். சேமம்னா நம்ம தெரியுதில்ல, நலம் நலமறிய ஆவலுங்கிற மாதிரி தான். சேமமாக இருக்கீங்களன்னா நல்லா இருக்கீங்களான்னு அர்த்தம். அப்போ உங்கள் நட்சத்திர வரிசைக்கு நாலாவது நட்சத்திர வரிசை வந்து சேமதாரைங்கிறதுனால அந்த நட்சத்திர வரிசைகளில் நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை தொடங்குனீங்கன்னா ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்தது உங்கள் நட்சத்திர வரிசைக்கு ஐந்தாவது நட்சத்திர வரிசை, இதுக்கு பேர் வந்து prathyak tharai அப்படின்னு பேர். இந்த prathyak tharai அப்படின்னு கேட்டிங்கன்னா வீண் அலைச்சல், வீண் விவாதம் எதுவும் பயனற்று போகுதுல்ல. அதாவது ஒரு கிலோமீட்டர் போக வேண்டிய பயணத்தை தேவையில்லாமல் அஞ்சாறு கிலோமீட்டர் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திட்டோம். இந்த ஐந்தாவது தாரையில் நீங்கள் நல்ல சுப காரியங்களோ அந்த மாதிரி விஷயங்களோ தொடங்கக்கூடாது. அப்படி தொடங்குனீங்கன்னா அது வீண் அலைச்சலை தான் உருவாக்கும், பயன் இருக்காதுங்கிறதுனால அந்த ஐந்தாவது நட்சத்திர வரிசையை நீங்கள் உங்கள் சுபகாரியங்களுக்கு தவிர்ப்பது நல்லது. அடுத்தது ஆறாவது நட்சத்திர வரிசை. ஆறாவது நட்சத்திர வரிசை உங்களுடைய நட்சத்திரத்துலேருந்து ஆறாவது நட்சத்திர வரிசை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு பேரே sathaka tharai அப்படிங்கிறாங்க. அப்போ சாதகமான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்கிறதுனால இந்த நட்சத்திர வரிசையில் உள்ள நட்சத்திர நாட்களை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு நீங்கள் ஏதாவது காரியம் தொடங்கலாம், புதிய முயற்சிகளை வந்து பின்பற்றலாம். இதெல்லாம் சொல்லும்போது அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறாங்க.
அடுத்தது உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திர வரிசைக்கு வந்து vadhai tharai அப்படின்னு பேர். இந்த vadhai tharai அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே வதைத்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் பயனற்று போகுங்கிறதுனால, அப்போ வதைக்குங்கிறதுனால இந்த உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ஏழாவது நட்சத்திர வரிசையை உங்களுடைய புது முயற்சிகளுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது உங்கள் நட்சத்திரத்துலேருந்து எட்டாவது நட்சத்திர வரிசை அப்படின்னு சொல்கிறோம்ல, இதுக்கு பேர் வந்து maithra tharai அப்படிங்கிறாங்க. பொதுவாக மித்திரன் மைத்திரன் அப்படின்னாலே நட்பு. அப்போ நண்பர்கள் மூலமாக நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, அப்போ அந்த நட்சத்திரங்கள் வந்து அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் வந்து போடக்கூடிய திட்டங்களும் செய்யக்கூடிய முயற்சிகளும் உங்களுக்கு நண்பர்களைப் போல உதவி செய்வார்கள் அப்படிங்கிறதுனால தான் அந்த எட்டாவது நட்சத்திர வரிசைக்கு வந்து maithra tharai அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன்பதாவது நட்சத்திர வரிசை. உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ஒன்பதாவது நட்சத்திர வரிசைக்கு பேர் parama maithra tharaiன்னு பேர். இப்போ நம்ம மைத்திரன் மித்திரன் அப்படின்னாலே நண்பர்கள்னு பார்த்தோம். அது என்ன பரம மைத்திரம்? அப்போ நெருக்கமான நண்பர்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நண்பர்கள்ங்கிறது ஒரு பட்டியல் எடுத்தால் அதில் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் எடுப்போம்ல. அப்போ ஒன்பதாவது நட்சத்திர வரிசை அப்படின்னு பார்க்கும்போது அதில் நீங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். புது முயற்சிகளை தொடங்கலாம், ஒரு காரியத்தை தொடங்கலாங்கிறத அந்த ஒன்பதாவது நட்சத்திர வரிசைக்கு அதை வந்து என்ன சொல்கிறாங்க, parama maithra tharai அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஜென்ரலாக எந்தெந்த நட்சத்திர வரிசையை பயன்படுத்திக்கிறது, எந்தெந்த நட்சத்திர வரிசையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர வரிசையை பயன்படுத்தக்கூடாது. உங்கள் நட்சத்திரத்துலேருந்து மூணாவது வரிசை இருக்கக்கூடிய அந்த விபத்து தாரையை பயன்படுத்தக்கூடாது. ஐந்தாவது நட்சத்திர வரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய prathyak tharaiயை பயன்படுத்தக்கூடாது. ஏழாவது நட்சத்திர வரிசை அப்படின்னு சொல்லக்கூடிய vadhai tharaiயை பயன்படுத்தக்கூடாது. அப்போ எதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் நட்சத்திர வரிசைக்கு ரெண்டாவது நட்சத்திர வரிசைக்கு sambathu tharaiங்கிறதுனால அதை பயன்படுத்தலாம். அடுத்தது நாலாவது நட்சத்திர வரிசை அப்படின்னு shema tharaiங்கிறதுனால அதை பயன்படுத்திக்கலாம். ஆறாவது நட்சத்திர வரிசைங்கிறது sathaka tharaiங்கிறதுனால உங்களுக்கு அது சாதகமாக அமையுங்கிறதுனால அந்த நட்சத்திர நாட்களில் உங்களோட சுபகாரியங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்கள் நட்சத்திரத்துலேருந்து எட்டாவது நட்சத்திர வரிசை maithra tharai, அதே போல் உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ஒன்பதாவது நட்சத்திர வரிசை parama maithra tharai, இதை எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு ஜென்ரலாக சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வதை நட்சத்திரம் வருது, மூணாவது வரிசை, அஞ்சாவது வரிசை, ஏழாவது வரிசை, இதில் வந்து வேறு வழியே இல்லாமல் சில காரியங்கள் செய்ய வேண்டி வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது ரெண்டு விஷயமா பலன் சொல்லுவாங்க. நீங்கள் நீண்ட காலமாக உங்களுக்கு செய்யறதுக்கு சில வேலைகள் பிடிக்காது, ஆனால் செஞ்சு தான் ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தமாக க்ளீன் பண்ணணும், டூ வீலரை துடைக்கணும், காரை துடைக்கணும், இன்னும் வந்து ரொம்ப நாளாக போகிறதுக்கு போயிட்டு வர்றதுக்கெல்லாம் அலுப்புப்பட்டுட்டு சில வேலைகள் உட்காந்துருப்போம்ல, அந்த வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை தாண்டி பழைய நூல்கள், ஜோதிட நூல்களில் வேறு வழியே இல்லை, இன்றைக்கி வந்து எனக்கு நட்சத்திர தாராபலம் கிடையாது, ஆனால் இந்த காரியத்தை கண்டிப்பாக செஞ்சே தீரணும், வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு சில பரிகாரங்களை வந்து நம்ம பழங்காலத்து நூல்கள் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஜென்மத்தாரைக்கு என்ன பரிகாரம், அதாவது உங்களுடைய பிறந்த நட்சத்திர வரிசை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், அப்புறம் வந்து மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இது வந்து உங்களுக்கு jenma tharai அப்படிங்கிறனால அந்த மாதிரி நாட்களில் எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோயில்களுக்கு போகலாம், அப்புறம் வந்து கோயில்களுக்கு போய் அந்த அர்ச்சனை பண்ணுறது இதெல்லாம் பண்ணிக்கலாம். வேறு ஒரு காரியங்கள் நடக்கும்போது அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காது அப்படின்னு சொல்கிறதுனால சரி வேறு வழியே இல்லை, இந்த நட்சத்திர நாட்களில் இந்த காரியத்தை நான் கண்டிப்பாக செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்துருச்சு, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் வரும்ல. இதை தவிர்க்கிறதுக்காக என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்களில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா வெல்லத்தை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து பழங்கால ஜோதிட நூல்களில் கூறப்பட்டிருக்கு. அதே போல் இந்த வெல்லத்தை வாங்கி யாருக்கு கொடுக்குறதுனா இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம் அல்லது கோயில்களுக்கு கொடுக்கலாம். உங்கள் நட்சத்திர வரிசையிலேருந்து மூணாவது நட்சத்திர வரிசைக்கு வந்து விபத்து தாரைன்னு பேர். இந்த விபத்து தாரைன்னு வந்தாலே குடும்பமான வரைக்கும் அந்த நட்சத்திரங்களை நாம் அவாய்ட் பண்ணிடுவோம் இல்லையா? அந்த நட்சத்திரங்களை அவாய்ட் பண்ண வேண்டிய அந்த விபத்து தாரை நாட்களில் சில காரியங்களை கட்டாயமாக செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம ஆளாயிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது கூடுமான வரைக்கும் தள்ளி போகிறது தான் நல்லது. தள்ளி போகவே முடியாது, கண்டிப்பாக இன்றைக்கே அந்த காரியத்தை செஞ்சே ஆகக்கூடிய நிலவரம் வரும்போது மனசை பிடிச்சிக்கிட்டு செய்ய முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணான்னா உண்மையிலே அது முக்கியமான காரியமோ இல்லை வந்து பெரிய பொருட்செலவான காரியமாக இருந்தாலோ அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு ஆடு வாங்கி அந்த ஆடை வந்து யாருக்காவது தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அது பரிகாரமாக அமையும் அப்படின்னு பழங்கால ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. அதே போல் உங்களுடைய நட்சத்திர வரிசையிலேருந்து ஐந்தாவது நட்சத்திர வரிசை வந்து prathyak tharai அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த prathyak tharaiயில் எந்த காரியமும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா வீண் அலைச்சல் தான் மிஞ்சும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது அன்னைக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட ஜோதிட நூல்களில் என்ன சொல்லிருக்குன்னா, உப்பு வாங்கி யாருக்காவது பரிகாரமாக கொடுத்துருங்க, யாருக்காவது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செய்யுங்க, ஓரளவு உங்களுக்கு எதிர்த்தன்மை நெகட்டிவ் இல்லாமல் ஓரளவு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. உப்பு வாங்கி சில பேர் கொடுத்தா வாங்குனாங்களா வாங்கலைன்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா கோயில்களுக்கு வந்து உப்பு வாங்கி கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு கூட இந்த காரியத்தை செய்யலாம் அப்படிங்கிறது இந்த prathyak tharaiக்கு உரிய பரிகாரமாக பழைய ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்க்கும்போது vadhai tharai அப்படிங்கிறாங்க. பேரை கேட்கும்போதே நமக்கு பயமாக இருக்கு இல்லையா? அப்போ உங்கள் நட்சத்திரத்துலேருந்து ஏழாவது நட்சத்திர வரிசைக்கு வந்து vadhai tharai அப்படின்னு வர்றதுனால vadhai tharaiயில் கண்டிப்பாக எதுவும் செய்யக்கூடாது, நம்மளை போட்டு வாட்டி விதைச்சிரும். அப்போ vadhai tharaiயில் எதையாவது கண்டிப்பாக செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது எள்ளை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுக்கலாம், அல்லது தங்கத்தை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுக்கலாங்கிறாங்க. தங்கம் விற்கிற வேலையில் இன்றைக்கி தங்கத்தை வாங்கி யாருக்கும் தானமாக கொடுக்க முடியாதுல்ல. அதனால் எள்ளு வாங்கி கோயில்களுக்கோ இல்லை தேவையானவர்களுக்கோ தானமாக வழங்கிட்டு வேறு வழியே இல்லைன்னா இந்த காரியத்தை தொடங்கலாம். இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தாராபலன் வரிசை அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த நட்சத்திர வரிசையை பயன்படுத்திக்கலாம், எந்தெந்த நட்சத்திர வரிசையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கோம். சரி, பயன்படுத்தக்கூடாத நட்சத்திரம் எனக்கு தெரியுது, வேறு வழியே இல்லையே, இன்றைக்கி இந்த காரியத்தை செஞ்சே ஆகணுங்கும்போது ஜோதிட நூல்களில் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள்லாம் கொஞ்சம் செஞ்சுட்டு வேறு வழி இல்லாமல் நீங்கள் அந்த காரியத்தை தொடங்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பழங்கால ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்து அது உண்மையிலே பலன் தருதா பலன் தரலையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா பல நேயர்கள் இந்த கேள்வி கேட்குறாங்கிறதுனால இந்த பதிலை நான் சொல்லியிருக்கேன். இது பழங்கால ஜோதிட நூல்களில் உள்ளது தான், என்னுடைய கருத்துலாம் இல்லை. இது எந்த அளவுக்கு பயன் தருது அப்படிங்கிறத உங்கள் அனுபவத்தில் பாருங்கள். நிச்சயமாக பலன் தரும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.